அப்பே நீர்தான் வேண்டும் அப்பனே அனைவருக்கும் நீர்த்தானம் செய்யுங்கள் அப்பனே அப்பனே இவற்றை அதிகப்படுத்துங்கள் அப்பனே மனிதர்களுடைய பாவத்தை நிகுவதற்கு புண்ணியம் மட்டுமே இப்படி நீங்கள் செய்து கொண்டே வந்தால் தான் அப்பனே சூரியனிடம் சற்று விலகி நிற்க கூறுவான் அப்பா அப்பனே மனிதர்களிடத்தில் புண்ணியம் இருந்தால் மட்டுமே அனைவருக்கும் நன்மை ஏற்படும் என் பக்தர்கள் அனைவரும் இன்னும் இன்னும் தான தர்மங்களும்லகி வாழும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நீர்த்தான் செய்யுங்கள் அப்பனே வல்முறையாக அனைத்து ஜீவராசிகளுக்கும் உதவிட வேண்டும்

அவர் கலது மனம் மகிழ்ந்த உங்களுக்கு புண்ணியம் பெருகும் அப்பா என் பக்தர்களினி வெயில் காலத்தில் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் கூட மற்றும் உணவை வணங்குதல் வேண்டும் பந்தல வைத்து நீர் மற்றும் நீட்டு இட்டு இவை அன்றி கூட வேற்பம் கொழுந்துகளை இட்டு அனைவருக்கும் தருதல் வேண்டும் அப்பவே என் வாக்கினை என் பக்தர்கள் நிச்சயம் கேட்டு நடந்தால் வாழ்க்கையில் மாற்றுங்களை யானே ஏற்படுத்துவேன் இது நிச்சயம்